ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என்னையே நம்பியிருக்கிறாய். என்னிடம் கேட்டதை நல்லதை உனக்கு நடத்தி தருவேன். உனக்கு இருக்கும் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதையும் சரி செய்யத்தான் போகிறேன் தங்கமே. உனக்கு நல்லபடியாக நீ கேட்டதை வெகு நாட்களாக கேட்ட உனக்கு நிறைவேற்றி தந்து உன் முகத்தில் மகிழ்ச்சியை காண உன் வாராகி அம்மன் முடிவு செய்து விட்டேன். என்னிடம் சிறு சிறு விருப்பங்களை கேட்டிருக்கிறாய், அதையெல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன். அதே போல இப்போது கேட்டிருக்கும் அந்த விஷயத்தையும் நிறைவேற்றி தருகிறேன். உன் கடந்த காலத்தில் நீ பட்ட கஷ்டத்திற்கு உன் நிகழ்காலத்தில் சிறப்பாக மாற்றிவிட்டேன். தங்கமே, எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று கவலைப்பட்டாய்த்தானே? கவலைப்படாதே, உன் எதிர்காலம் சிறப்பாக மாற்றுவேன். உன் வாராகி அம்மனை நீ முழுமையாக நம்பலாம். கவலைகளை மறக்க முயற்சி செய். என்னிடம் கேட்டது சீக்கிரம் நடத்தி தாங்க என்று பல நாட்களாக கேட்டாய். நான் கேட்ட கோரிக்கை எப்போது நிறைவேறும் என்று தங்கமே நீ பல நாட்களாக காத்திருந்தாய். இப்போது உனக்கு நல்ல நேரமும் கூடி வந்துவிட்டது. உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். இப்போது உன் வாழ்வில் நடப்பதை வேடிக்கை பார்த்து உன்னை ஏளனமாக பார்த்து சிரிப்பவர்கள் மத்தியில் என்னிடம் உனக்கு கேட்டதை தந்து அவர்கள் முன்னும் தலை குனிய வைக்கப் போகிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். தைரியமாக இரு தங்கமே. உன்னை முட்டாளாக நினைக்கும் சில பேர் உன் வெற்றியை அடைந்த பின் தெரியும் அவர்களுக்கு உன் மதிப்பு, உன் திறமை என்னவென்று. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நான் அறிவேன். பார்த்து கொண்டு அப்படியே என் தங்க பிள்ளை கண்ணீராலும் சில பேர் பேசும் வார்த்தையாலும் கஷ்டப்படுவதை நான் இனி இதுபோல் நடக்காமல் நான் உன்னை காப்பேன். தங்கமே, உன் அருகே நான் இருக்கும்போது உன் எதிரிகளும் சரி கெட்ட சக்திகளும் நெருங்க விட மாட்டேன். நீ தைரியமாக உன் வாராகி அம்மனை நம்பி இருக்கலாம். இப்போது நடக்கின்றதை வைத்து கவலைப்படாதே. ஏன் தங்கமே கவலைப்படுகிறாய்?
எப்போது தான் எனக்கு நல்ல நேரம் வரும் என்று காத்திருந்தாய். அந்த நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் வெற்றியை அடைந்த பின் உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் பெற்ற பிறகு நீ சீரும் சிறப்புமாக நீ வாழப்போகிறாய். உன் வாராகி அம்மன் உன்னை நலமாக வாழ வைப்பேன். தங்கமே, நல்லது நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.